மொழி, பண்பாடு, கலாச்சாரம் மாறினாலும் மாறாமல் தொடர்வது நம்மை பெற்றவர்கள் நம் மீது கொண்டிருக்கும் பாசம் மட்டும்தான். உலகில் நமக்கு பிடித்தவர்கள் என்று கூறினால் அதில் முக்கியமானவர்கள் அம்மா அப்பா. அன்னையர் தினம், தந்தையர் தினம் என தினம் வைத்து கொண்டாட அவர்கள் உறவுகள் அல்ல, உயிர்கள். அவர்களை ஒவ்வொரு நாளுமே நாம் கொண்டாடத்தான் வேண்டும். தாயின் அன்பு மதிப்பிட முடியாதது, அதனை அளப்பதற்கு அளவுகோல் இல்லை. தந்தை அன்பு புரிந்து கொள்ள முடியாதது, கண்டிப்புகள் அதிகம், ஆனால் அதை விட பாசம் அதிகம். தாய் தந்தை அன்பை யாராலும் விலைக்கு வாங்க முடியாது. தாய் தந்தை அன்பை நிறைய பெற்றவர்கள் கடவுளுக்கே வரம் தருபவர்கள். நம் வாழ்க்கை அழகு பெற தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த தாய் தந்தையரை விட்டு சென்று அரச வாழ்க்கை வாழ்ந்தாலும் அது பயனற்றது. உலகம் உனக்கு எதிராயினும், உன் நண்பன் உனக்கு பகையாயினும், நீ விரும்பிய உறவு உன்னை வெறுத்தாலும், என்றும் உன் நிழல் போல் உன்னை தொடர்பவர் உன் பெற்றோர் மட்டுமே. தாங்கி பிடிக்க அம்மாவும் தூக்கி நிறுத்த அப்பாவும் இருக்கும் வரை யாரும் வீழ்ந்ததில்லை. கடவுளுக்கும் அப்பாவுக்கும் சிறு வேறுபாடுகள் தான் உள்ளது. கண்களுக்கு தெரியாமல் இருப்பது கடவுள், கண்களுக்கு தெரிந்தும் கடவுள் என புரிந்து கொள்ளப்படாதவர் தான் அப்பா. அப்பா, நீங்கள் கவிதை அல்ல, உரைநடை. உங்கள் வாழ்க்கை வரலாறு அல்ல, வாழ்க்கையின் யதார்த்தம். அப்பாவின் அன்பு எப்போதும் கொண்டாடப்படுவதில்லை, ஆனாலும் அவர் நம்மை எப்பொழுதும் கொண்டாடாமல் இருந்ததில்லை. மலர்களை மட்டும் நாம் ரசிப்பதால் வேர்கள் நம் கண்களுக்கு தெரிவதில்லை. அதுபோலதான் நம் தாய் தந்தையும். வாழ்க்கையில் கடைசி வரை தனக்கென்று சமைக்காத ஜீவன் அம்மா, தனக்கென்று சம்பாதிக்காத ஜீவன் அப்பா. ஒருவருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் தாய் தந்தைக்கு செய். ஒருவருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்றால் முதலில் தாய் தந்தைக்கு செய். யாரையாவது மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும் என்றால் அதை முதலில் உங்கள் தாய் தந்தையரிடமிருந்து தொடங்குங்கள். அம்மாவின் பாசம் கருணையில் தெரியும், அப்பாவின் பாசம் அவரது கடமையில் புரியும். கோவிலுக்கு செல்லாமல் கைகூப்பி வணங்காமல் உன் ஆசையை நிறைவேற்றும் ஒரு தெய்வம் அம்மா அப்பா. நன்றி.